ஒரு நாட்டின் அரசன் தன் மனைவி மற்றும் மூன்று மகன்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். மூன்று மகன்களில் மூத்த மகன் அமைதியானவன். வீண் வம்புக்கோ ரத்தம் தெறிக்கும் வகையில் நடக்கும் வேற விளையாட்டுக்கோ கொஞ்சம் தூரமாகவே இருந்தான். பொதுவாகவே அவனுக்கு பிரச்சனைகள் என்றாலே பிடிக்காமல் தான் இருக்கும் இடம் தெரியாதவாறு இருக்க வேண்டும் என்பதையே விரும்பினான். இரண்டாவது மகன் சுறுசுறுப்பானவன். ஆனால் அவன் வயதுடைய ஆண் பிள்ளைகளுடன் விளையாடுவதை விட பெண் பிள்ளைகளுடன் விளையாடுவதையே அதிகம் விரும்பினான். தன் தாய் தந்தை பல முறை கண்டித்தும் அவனின் அந்த குணம் கொஞ்சமும் மாறவில்லை. மூன்றாவது மகன் இவர்கள் இருவரை காட்டிலும் வித்தியாசமாக இருந்தான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டான். அரண்மனையில் இருக்கின்ற ஏதாவது ஒன்றை உடைத்துக் கொண்டே இருப்பதை பார்த்த அரசர் ஆரம்பத்தில் அவனின் அந்த குறும்புத்தனத்தை வெகுவாக ரசித்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனின் குறும்புத்தனத்தை அரசனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு முறை பக்கத்து நாட்டு அரசன் தன் நாட்டின் மீது போர் தொடுக்கப் போவதாக ஓலை அனுப்பி இருக்க அந்த ஓலைச்சுவடியை அரசன் கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அந்த குறும்புக்கார இளவரசன் அரசன் வைத்திருந்த ஓலைச்சுவடியை பிடுங்கிக் கொண்டு ஓட அரசனுக்கு கோபம் தலைக்கேறியது. இளவரசே நில், அதில் முக்கியமான தகவல் இருக்கிறது, அது விளையாடும் பொருள் அல்ல என்று அரசன் கோபமாக கத்தினான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்க லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓம் நமச்சிவாயா என்று கமாண்டில் பதிவு செய்யுங்கள். ஆனால் அதையெல்லாம் அந்த சிறுவன் கண்டுகொள்ளவில்லை. உடனே அருகில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவனை நோக்கி வீசினான் அரசன். வீசிய அந்த கம்பி அந்த சிறுவனின் தலையின் பக்கவாட்டில் பலமாக தாக்க அவன் அதே இடத்தில் சுருண்டு விழுந்தான். அருகில் சென்ற அரசன், ஐயோ, என்னுடைய முன்கோபத்தால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செய்துவிட்டேன் என்று மனதிற்குள் வருந்தியவாறே வைத்தியரை வரவழைத்து வைத்தியம் பார்த்தான். இளவரசன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தாலும் அந்த கம்பி தாக்கிய இடத்தில் முடிகள் வளராமல் அந்த இடம் தழும்பாகவே மாறிவிட்டது. இதற்கு மேலாவது அவனின் குறும்புத்தனம் குறையும் என்ற நம்பிக்கை அரசனின் மனதிற்குள் உண்டானது. ஆனால் அவனின் குறும்புத்தனம் கொஞ்சமும் குறையவில்லை. பழையபடி தன்னுடைய குறும்புத்தனத்தால் அரசனுக்கும் அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் தொல்லை தர ஆரம்பித்தான். அமைச்சரே, என்னுடைய மகனான மூன்றாவது இளவரசனை நாட்டின் எல்லையில் விட்டுவிட்டு வாருங்கள். அவன் தருகின்ற தொல்லையால் என் மனதில் இருந்த நிம்மதியே போய்விட்டது. அவன் செய்யும் குறும்புத்தனத்தால் கோபத்தில் நானும் சில நேரங்களில் தவறான முடிவுகளை எடுத்து அவனின் உயிருக்கே ஆபத்தான நிலையை உண்டாக்கி விடுகிறேன். எனவே அவன் எங்கோ ஒரு இடத்தில் உயிருடன் இருந்துவிட்டு போகட்டும் என்று அரசர் கூற, அமைச்சரோ அரசனை திகைப்போடு பார்த்து கொண்டிருந்தார். அரசே, குழந்தைகள் என்றால் குறும்புத்தனம் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் காரணமாக கூறி பெற்ற பிள்ளையை அனாதையாக விட நினைப்பது பாவம் அல்லவா என்ற அமைச்சர் தன் வருத்தத்தை தெரிவித்தார். ஆனால் அரசரோ, இல்லை அமைச்சரே, நீங்கள் என்னுடன் எதையும் விவாதிக்க வேண்டாம், நான் கூறியதை மட்டும் செய்யுங்கள் என்று அரசன் கொஞ்சம் கடுமையாகவே கூற, இதற்கு மேல் இவருடன் பேசுவதில் எந்த நன்மையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு காட்டு வழியாக அமைச்சர் பயணப்பட்டார். வரும் வழியெல்லாம் அந்த சிறுவன் அமைச்சரிடம் குறும்புத்தனம் செய்து கொண்டே வந்தான். ஆனால் அமைச்சர் அவனிடம் கோபமோ எரிச்சலோ அடையாமல் அவனை பரிதாபமாக பார்த்து கொண்டே வந்தார். நாட்டின் எல்லைக்கு வந்தவர் அங்கே ஒரு சத்திரம் இருப்பதை பார்த்து அந்த சிறுவனை அங்கே விட்டுவிட்டு, இளவரசே, குறும்புத்தனம் என்பது குழந்தைகளுக்கே உரித்தான ஒரு குணம். ஆனால் அந்த குணமே உன் வாழ்க்கையை மாற்றி ஒரு அனாதை போல இப்படி தவிக்க விடும் என்று நான் நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. அந்த இறைவன் போட்ட கணக்கு சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் உன் விதி வலியதாக இருந்தால் மீண்டும் நாம் சந்திப்போம். இப்போது உன்னை இந்த இடத்தில் அனாதையாக விட்டு செல்கின்ற என்னை உன் கள்ளம் கபடமற்ற புன்சிரிப்பால் மன்னித்து விடு என்று கூறிவிட்டு வந்த வழியே திரும்பிச் செல்லும் அமைச்சரை பார்த்து சிரித்துக்கொண்டே ஒன்றும் புரியாமல் அந்த சத்திரத்தில் நின்று கொண்டிருந்தான். அந்த சிறுவன் அப்போது அவனுக்கு எட்டு வயதே நிரம்பி இருந்தது. பசி என்றால் என்னவென்றே அறியாத இளவரசன் முதன் முதலில் பசியை உணர்ந்தான். தான் ஏன் இங்கு இருக்கிறோம்? என் தாயின் தந்தையும் எங்கே? என்னுடன் விளையாடும் என் உடன்பிறப்புகள் எங்கே என்று அவன் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் எழுந்தாலும் அதற்கான காரணத்தை அவனால் உணர முடியவில்லை. பசி அதிகரிக்க பக்கத்து கிராமத்திற்கு சென்று எதிரில் வருகின்ற அனைவரிடமும் கையேந்தி பிச்சை கேட்டான். அந்த எட்டு வயது சிறுவனை பார்த்த அனைவரும் அவனுக்கு உணவளித்தனர். அவனும் தான் இளவரசன் என்பதை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அதே ஊரில் பிச்சை எடுத்துக்கொண்டு தன் வாழ்நாட்களை நகர்த்தி கொண்டு இருந்தான். இப்படியே வருடங்கள் பல கடந்தோடியது. அரண்மனையில் இருந்த இளவரசர்கள் திருமண வயதை அடைய அவர்களுக்கு திருமணம் செய்ய அரசன் முடிவெடுத்தார். இதை தெரிந்து கொண்ட இரண்டாவது மகன் தான் காதலிக்கும் ஏழை விவசாயியின் மகளை நிச்சயம் தன் தந்தை இளவரசியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நினைத்து கொண்டு, தந்தையே, என் எதிர்காலத்தை நானே தீர்மானித்துக் கொள்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு தன் காதலியுடன் நாட்டை விட்டே வெளியேறிவிட்டான். நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களும் நல்ல குணமுடையவர்களும் இந்த பதிவிற்கு லைக் செய்து விட்டார்கள். இந்த பதிவிற்கு லைக் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தன் மகனின் இந்த முடிவை சற்றும் எதிர்பார்க்காத அரசன் மனதளவில் நொடிந்து போனான். எப்படி திட்டம் வகுத்தாலும் இந்த அரசனை வெல்ல முடியவில்லையே என்று கோபத்தில் இருந்த பக்கத்து நாட்டு அரசன் இதுதான் அவனை தோற்கடிக்க சரியான சமயம் என்று யுத்தம் செய்ய கடிதம் அனுப்பியிருந்தான். சரி, எது நடந்தாலும் அது அந்த இறைவன் செயல் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டே போர் தளபதியை அழைத்து தன்னுடன் இருக்கும் மூத்த மகனான இளவரசன் கட்டுப்பாட்டுக்குள் ஒரு படையை அமைத்து நாளை போர்க்களத்துக்கு புறப்பட தயாராகுங்கள் என்று அரசர் கட்டளையிட்டார். வீர விளையாட்டு சண்டை என்றாலே பயந்து நடுங்கும் இளவரசனோ தந்தையின் இந்த உத்தரவை தெரிந்து கொண்டு அந்த இரவோடு இரவாக அரண்மனையை விட்டு யாருக்கும் தெரியாத இடத்திற்கு சென்று மறைந்து கொண்டான். இந்த செய்தியை அறிந்த அரசர் இப்போது இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தால் தன் நாட்டு மக்கள் எதிரி நாட்டு அரசனிடம் அடிமைப்படுத்தப்படுவார்கள் என்று எல்லாவற்றையும் மனதிற்குள் புதைத்துவிட்டு தன் நாட்டு வீரர்களை உற்சாகத்துடன் அழைத்துக் கொண்டு போர்க்களத்திற்கு சென்று எதிரி நாட்டு படைகளை சிதறடித்து வெற்றியுடன் நாடு திரும்பினான். தனக்கு பின் இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள் என்று இத்தனை நாள் மகிழ்ச்சியாக இருந்த அரசர் இப்போது இருவரும் இல்லாமல் தான் தனிமரமாக நிற்பதை நினைத்து தினம் தினம் மனதிற்குள் வேதனைப்பட்டார். அந்த வேதனை கொஞ்சம் கொஞ்சமாக அரசனை மனநோயாளியாக மாட்டிக்கொண்டிருந்தது. இப்படியே காலங்கள் போய்கொண்டிருக்க நாட்டில் மழை பொய்த்து போய் பஞ்சம் உண்டானது. மக்கள் ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். மக்களின் நிலையை புரிந்து கொண்டு அரசர் எல்லா ஊர்களிலும் அன்னதான கூடங்களை திறக்க உத்தரவிட்டார். இந்த பஞ்சம் தீரும் வரை ஆசைக்காக உண்ணாமல் அளவாக உண்டு எல்லோருக்கும் உணவு கிடைப்பதற்கு உதவி செய்யுங்கள் என்ற சிறிய கோரிக்கை அரசர் மக்களிடம் முன்வைத்தான். மக்களும் அரசரின் கோரிக்கையை ஏற்று உணவை வீண் செய்யாமல் உயிர் வாழ மட்டுமே உணவை உண்டு வந்தார்கள். அரசர் ஒரு நாள் அன்னதான கூடங்களில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் மேற்கொண்டார். அப்போது ஒரு ஊரில் அரசர் கண்ட காட்சி அதிர்ச்சியுடன் கூடிய ஆனந்தத்தை அரசருக்கு தந்தது. அந்த அன்னதான கூடத்தில் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு வாலிபன் அருகில் சென்ற அரசர், வாலிபனே, உன் தலையில் இருக்கின்ற இந்த தழும்பு எப்படி உண்டானது என்று கேட்க, அதற்கு அந்த வாலிபனோ, அரசே, இந்த தழும்பு சிறுவயதிலிருந்தே இருக்கிறது, எப்படி ஏற்பட்டது என்று எனக்கு நினைவில்லை என்று கூறியதும் அரசர் இவன் தன்னுடைய மகன்தான் என்பதை உறுதி செய்து கொண்டார். உடனே அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, அந்த வாலிபனை இரண்டு ஒரு நாட்கள் கண்காணித்துவிட்டு அரண்மனையில் உள்ள தோட்டத்தை கண்காணிக்க ஆள் தேவை என்று அவனை அழைத்து வாருங்கள். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அவன் இளவரசன், நான் தான் அவன் தந்தை என்பதை கூற வேண்டாம். அப்படி கூறினால் சிறு வயதில் அவனை அனாதையாக விட்டு சென்றதை தெரிந்து கொண்டு என் மீது தீராத கோபமோ வெறுப்போ உண்டாகலாம் என்று கூறிவிட்டு அரசன் அரண்மனைக்கு சென்று விட்டான். சில நாட்களாகவே தன்னை யாரோ கவனிப்பதைப் போல உணர்ந்த வாலிபன், இனி இங்கிருக்க வேண்டாம், பக்கத்து ஊருக்கு சென்று விடுவோம் என்று நினைத்தபடி அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். அமைச்சரும் சில வீரர்களும் அவனை பின்தொடர அந்த வாலிபன் பயத்தில் ஓட ஆரம்பித்தான். வீரர்கள் அவனை துரத்தி பிடித்து அமைச்சர் முன் நிறுத்தினார்கள். அமைச்சர் கோபத்துடன், எதற்காக எங்களை பார்த்து ஓடினாய் என்று கோபமாக கேட்க, ஐயா, அரசர் பஞ்சம் தீரும் வரை அளவாக சாப்பிடுமாறு கட்டளையிட்டார். ஆனால் எனக்கு அளவு சாப்பாடு போதவில்லை. அதனால் திருட்டுத்தனமாக பல முறை உணவு வாங்கி சாப்பிட்டேன். அதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களோ என்றுதான் பயந்து ஓடினேன் என்று வாலிபன் கூற, அமைச்சர் கலகலவென்று சிரித்தார். அரசர் உன்னை தோட்டத்தை பராமரிக்கும் வேலைக்கு அழைத்து வரச் சொன்னார் என்று அவனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். அவனை அரண்மனையில் காலடி எடுத்து வைக்க வானம் இடி மின்னலுடன் மழையை கொட்டி தீர்த்தது. நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சம் குறைந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். தோட்டக்காரனாக இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக பதவி உயர்வு அடைந்து அரசரின் உதவியாளராக பணியமர்த்தப்பட்டான். வாலிபனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சில நாட்களுக்கு முன்பு வரை நான் பிச்சைக்காரன், ஆனால் இப்போதோ அரசரின் உதவியாளன். இதெல்லாம் கனவா அல்லது நினைவா என்று அவனால் நம்ப முடியவில்லை. தன் மகனிடம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் உண்டான பிறகு தான் உன்னை பெற்ற தந்தை என்பதையும் சிறு வயதில் நீ செய்த குறும்புத்தனத்தால் உன்னை அனாதையாக விட்டுவிட்டேன் என்று அரசன் கூற ஒரு நிமிடம் அந்த வாலிபன் அதிர்ச்சிக்குள்ளானான். அதனால் வரை நிம்மதியாக உறங்கியவன் அந்த இரவு முதல் உறக்கம் வராமல் இரவெல்லாம் கத்த தொடங்கினான். அரசரோ இவனின் திடீர் நடவடிக்கை பார்த்து குழம்பி போனார். அரண்மனை வைத்தியரை வரவழைத்து இதற்கு காரணம் என்ன என்று அரசர் கேட்டார். வைத்தியரும் ஒரு வார காலமாக வைத்தியம் பார்த்தார். ஆனால் பகலில் தான் இளவரசன் என்ற தெளிந்த மனதுடன் நடந்து கொள்கின்ற வாலிபன் இரவு ஆனதும் ஏதேதோ கூறிக்கொண்டே கத்துவதை வைத்தியரால் குணப்படுத்த முடியவில்லை. அப்போது அந்த நாட்டிற்கு முக்காலத்தையும் அறிந்த முனிவர் ஒருவர் வந்திருப்பதை அறிந்து அவரை அழைத்து இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் என்று அரசர் கேட்டார். இளவரசனை உற்று பார்த்த முனிவர், அரசே, மனிதர்களின் வாழ்வில் இரண்டு சந்தர்ப்பங்களில் உண்மையான துக்கத்தை அனுபவிப்பார்கள். தான் எதிர்பார்க்கும் எதிர்காலம் அமையாத போதும், அதற்காக தான் போட்ட திட்டங்கள் அனைத்தும் எதிர்மறையாக அமையும் போதும் மனதால் ஒருவன் உண்மையான துக்கத்தை அனுபவிப்பான். உதாரணமாக, நீங்கள் தன்னுடைய இரண்டு மகன்களை வைத்து இந்த ராஜ்யத்தை அரசால ஆசைப்பட்டீர்கள். அதற்காக பல திட்டங்களை முன்னரே வகுத்தாலும் அவையெல்லாம் எதிர்மறையாக அமைந்த போது மனதிற்குள் உண்மையான துக்கத்தை அனுபவித்தீர்கள். கடந்த காலத்தில் நடந்து முடிந்த கசப்பான எண்ணங்களையும் அவமானங்களையும் நிகழ்காலத்தில் நினைக்கும் போது உண்மையான துக்கத்தை அனுபவிப்பார்கள். உதாரணமாக, இந்த வாலிபன் சில மாதங்களுக்கு முன்பு வரை பிச்சைக்காரனாக இருந்தான். ஆனால் தான் பிச்சைக்காரன் என்ற எண்ணம் அப்போது அவனை பெரிதாக பாதிக்கவோ அல்லது வருத்தப்படவோ செய்யவில்லை. ஆனால் இன்று தான் இளவரசன் என்ற எண்ணம் மனதிற்குள் வந்ததும் பிச்சைக்காரன் என்ற எண்ணம் எதிர்மறையாக மாறி இரவெல்லாம் உறக்கம் வராமல் உண்மையான துக்கத்தை அனுபவிக்கிறான் என்று முனிவர் கூறியதும், முனிவரே, இதை எப்படி குணப்படுத்துவது என்று சோகத்துடன் அரசன் கேட்டான். அரண்மனையில் தங்கிய முனிவர் ஒவ்வொரு இரவும் அந்த வாலிபன் உறங்கிய பிறகு அவனின் ஆழ் மனதின் தான் இந்த நாட்டின் இளவரசன் என்பதை ஆழமாக பதியுமாறு சிகிச்சை அளிக்க அடுத்த சில வாரங்களில் இளவரசன் முழுமையாக குணமடைந்து நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நம்மால் முடிவு செய்ய முடியாது. அதே போலவே இறந்த காலத்தில் நடந்த அவமானங்களையும் துக்கங்களையும் நினைத்து கொண்டே இருப்பதால் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை என்பதை நீங்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டாலே போதும். உங்கள் மனம் எப்போதும் தெளிவாக இருக்கும். மனிதன் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் வாழ்வில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. ஏனென்றால் விதி வலியது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருக்க. நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.